சிவபுரம் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு சிவ வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிகாரப்பூர்வமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் யார் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, சிவத்திரு பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்கள், முன்னாள் ஐஜி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா சிவாய நம வணக்கங்க ஐயா.
சிவாய நமக. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா சிவாய நம வணக்கம்.
சொல்லுங்க.
அவர் நம்ம ராஜராஜ சோழன் அப்படின்னு தான் இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருந்தோம். ஐயா வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ராஜராஜ சோழ தேவர் அப்படின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான பேராக இருக்குது. அவருக்கு ஒரு சிறப்பு பெயரோடு சேர்த்து சொல்கிறது.
அவங்களுக்கு சொல்லுவேன். ரைட், சந்தோஷம். சொல்லுங்க சொல்லுங்க ப்ளீஸ்.
இன்னொரு விஷயம் என்னென்னா ஐயா, நமக்கு திருமுறைகளை வந்து மீட்டு கொடுத்தது ராஜராஜ சோழன் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறது வழக்கமாக.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொன்று அவருக்கு வந்து வேறு வேறு பெயர்களும் இருக்கதா சொல்கிறாங்க. திருமுறை கண்ட சோழன், அதுக்கப்புறம் சிவபாத சேகரன்கிற பெயர்கள்லாம் இருக்கதா சொல்கிறாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
இதெல்லாம் வந்து எனக்கு சந்தேகம் என்னென்னா, இப்போ கல்வெட்டில் ஐயா வந்து இந்த பேரில் ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ராஜராஜ சோழன் தேவர்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமா ஆமா
நம்ம வழக்கமாக ஏற்கனவே சொல்கிறது வந்து ராஜராஜன் சொல்கிறோம், ராஜராஜ சோழன் சொல்கிறோம்.
ஆமா.
இதுலேயே சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜராஜனை ராசராசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க.
ஓ,
அதாவது அந்த ராஜாவான வந்து எடுத்துகிட்டு சா போடுறாங்க.
ஆமா
ஆனால் நீங்கள் கல்வெட்டு பேரில் சொல்லும்போதே அதில் நிறைய வார்த்தைகளில் வித்தியாசம் வருது. ஸ்வஸ்தின்னு ஆரம்பிக்கும் போதே முதல்ல இஷ்ல தான் ஆரம்பிக்கிறது. அப்போ ஸ்ரீங்கிற வார்த்தை வருது, அப்புறம் ஜாங்கிற வார்த்தை வருது.
ஆமா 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 ஆமா. எஸ் எஸ்.
இதெல்லாம் வந்து இந்த தமிழோட இந்த வடமொழி இதெல்லாம் கிரந்த எழுத்து வடமொழி எழுத்துன்னு சொல்கிறாங்க. இந்த இணைப்பு வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷத்தை தாண்டிடுச்சுன்னு ஐயா சொல்கிறீங்க. அப்போ இருந்தே இந்த இணைப்புங்கிறது இருக்குதா, மொழி இணைப்புங்கிறது? அது போக இந்த சிவபாத சேகரன், திருமறை கண்ட தேவர், இந்த பெயர்கள்லாம் கல்வெட்டில் இருக்குதா? அதெல்லாம் வந்து சொல் வழக்கில் சொல்கிறதா இல்லை வேறு யாரும் கொடுத்த பட்டங்களா ஐயா?
ரொம்ப டீப்பா போறீங்க. ரொம்ப அருமையான கேள்வி, நான் எதிர்பார்க்காத கேள்வி, ரொம்ப நல்லது.
ஆ ஆ ஆ
ஆனா கல்வெட்டுல அவர் ஒரு அரசனா தான் பாக்குறாங்க.
சரியா
அரசனா எழுதியிருக்காங்களே ஒழிய அதுல பெரிய பெருமாள்ங்கிற வார்த்தை ஒண்ணு வருது. இது யாருக்கும் தெரியாது.
சரியா. ஆ
பெரிய பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லி சந்திரசேகர தேவார தேவராக எழுந்தருளிவித்த திருமேனி அப்படின்னு சொல்லி சந்திரசேகர சொல்றார். சந்திரசேகரர் திருமேனி இருக்கு இல்லையா, சந்திரசேகரர், அதை பிறைசூடி எம்பெருமான் தமிழ்ல சொல்லுவோம், அதை சொல்றார்.
சரி சரி சரியா.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய மற்ற எழுத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவார திருமுறை இருக்கு இல்லையா, நம்மளுடைய திருப்பதிகங்கள்ல வருது.
ம் சரியா
திருப்பதிகள்ல நிறைய இடங்கள்ல இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு.
சரியா.
அந்த நீங்க சொல்ல சிவபாத சேகரன்னு தெரியும். அப்ப சிவனுடைய பாதத்தை தலையில வச்சுக்கிட்டது இவருக்கும் வரும் அந்த பட்டம், அந்த பெயர்.
சரி. ம்
முதலாம் குலோத்துங்க சோழ தேவருக்கும் வரும். அது அவருடைய பிரதிமையே எழுதி வச்சிருக்காங்க, செஞ்சு வச்சிருக்காங்க ஒரு சில கோயில்கள்ல. அது இப்ப ரொம்ப டீப்பா போயிட்டோம்னா அதுல ஓடி போயிடும்.
சரி சரியா.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய இணைப்பு இருக்கு, தமிழும் கிரந்த இணைப்புலாம் சத்தியமா ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இருக்கு.
சரியா.
அதுக்காகத்தான் நம்ம வந்து சமஸ்கிருதத்தை விட்டு விலகவும் முடியாது, வேண்டவே வேணாம், தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு சில பேர்லாம் எடுத்துக்கிட்டு கடுமையா பேசுறாங்க. அப்படி வேண்டாம், நம்ம அந்த சர்ச்சைக்கு உள்ள போக வேண்டாம். ஆனா இணைப்பு, நீங்க சொன்ன இணைப்பு 1000 இல்ல 1500 வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு 1600 வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு.
சரி. சரியா.
அதுல இணைப்புன்னு அந்த ரெண்டு மொழியிலும் இணைஞ்சு இணைஞ்சு வர்றதெல்லாம் இருக்கு.
சரியா.
அவருடைய பெயர் இப்படித்தான் வருது. இந்த கோயிலை பொறுத்தவரை இன்னைக்கு நான் பேசுறேன்.
சரியா.
ராஜராஜேஸ்வரம் கோயிலை மட்டும் கன்ஃபைன் பண்ணிக்கிட்டீங்க, இன்னைக்கு குறுக்கிட்டுக்கிட்டுங்க, வளையம் போட்டு விடுங்க.
ஆ.
அந்த கோயிலை போய் நான் இழுத்து ஓடிடுவேன், எங்கேயோ ஓடி போயிடணும், நிறைய இருக்கு.
ஆ, புரியுது. சரியா.
அடுத்த கேள்வியை கேளுங்க. அதுல ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் தான் இறைவனுடைய பெயர்.
ஆ.
அந்த பெயர் மட்டும்தான் வந்திருக்கு.
ஆ.
சோழனுடைய பெயர் இந்த பெயர் ஸ்வஸ்டி உடையார் ராஜராஜ தேவர் அப்படின்னு இருக்கு.
அப்போ ஆ.
அவருடைய மகன் ஸ்வஸ்டி உடையார் ராஜேந்திர சோழத்தேவன் வருது.
ஆ. ஆ.
ரைட், அதுக்கடுத்த கேள்வி சார்.
ஒன்றுலேப்பா நமக்கு மூலவர் பெருமான் அவருடைய பெயர் சொன்னீங்க, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி அம்பாளினுடைய பெயர் வந்து உலகம் முழுவதும் உடைய நாச்சியார் அப்படிங்கிற பெயரும் ஐயா சொல்லியிருந்தீங்க.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதே மாதிரி மூலவர் மாதிரியே கோயிலில் வந்து உற்சவ திருமேனிகள் வந்து இருக்கும். சுவாமி வந்து வெளியில் உலா வர்றதுக்கான உற்சவ திருமேனிகள் இருக்கும்.
ஆமா
கெட்டிய மன்னர்களே வந்து அந்த உற்சவ திருமேனிகளையும் செய்து கோயில்களுக்கு அளித்திருப்பாங்க.
ஆமா
அப்படி ராஜராஜ சோழனால் செய்யப்பட்ட உற்சவ திருமேனிகள் வந்து என்னென்ன வகையான உற்சவ திருமேனிகள் இருக்குது? அதுக்குன்னு இப்போ தனித்தனியாக பெயர்கள்லாம் இருக்கும். உற்சவ திருமேனிகளுக்கு வந்து இப்போ சோமஸ்கந்த மூர்த்தி, சந்திரசேகர மூர்த்தின்னு கூட சொல்கிறீங்களா, இந்த மாதிரி விதவிதமான பெயர்களோட உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்கும். அவர் என்னென்ன உற்சவ மூர்த்திகள்லாம் கொடுத்துருக்காரு, அதுக்கு என்னென்ன பெயர்கள், இன்னொன்று அவைகள் என்னென்ன உலோகங்களில் செய்யப்பட்டது.
ஆமா
இப்போ வந்து நாங்கள் வழக்கமாக பஞ்சலோக திருமேனினே சொல்லி பழகிட்டோம். இப்போ ஐயா சொல்லும்போது தான் செப்பு திருமேனிகள்னு சொல்லி கல்வெட்டில் இருக்கதா சொல்கிறீங்க. அந்த செப்பு திருமேனிகள் தவிர வேறு என்னென்ன உலோகங்கள்ல அந்த கோயில்களுக்கு அவர் ராஜராஜ சோழனால் கொடுக்கப்பட்ட விக்கிரகங்கள் என்னென்ன இருக்குது, இது பற்றி தகவல் இருந்தாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
ஆமா.
இன்னொன்று விஷயம் என்னென்னா, இப்போ அம்பாள் விக்கிரகம் இது வந்து 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது பண்ணதாக சொல்கிறீங்க. உற்சவ திருமேனிகள் அம்பாள் சேர்ந்து இருக்கிறாங்களா?
அம்பாளுடைய சந்நிதி, அம்பாளோட சந்நிதி 150.
சந்நிதி, ஆமாம், 150 வருஷங்களுக்கு அப்புறம்.
ஆமா.
இப்போ உற்சவ திருமேனிகள்ல அம்பாள் சேர்ந்து இருக்கிறாங்களா, இல்லை உற்சவ திருமேனிகள்லையும் சுவாமி மட்டும்தான் இருக்கிறாரா? அந்த தகவலையும் கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
சரி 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 சரி. நல்ல கேள்வி, ரொம்ப டீப்பா போறீங்க.
ஆ.
மொத்தத்துல நீங்க கேட்ட கேள்வி வந்து உலோக திருமேனிகள் வந்து ராஜராஜ சோழன் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலை கட்டின சொசிஷ்டியுடைய ராஜராஜ தேவரால எத்தனை திருமேனி கொடுக்கப்பட்டது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆ.
அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் நீங்க கேக்குறீங்க இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அப்படி சொல்லப்போனா இது ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னா அவர் வந்து மொத்தத்துல அந்த கோயிலுக்கு வந்து ஒட்டு மொத்தமா கொடுக்கப்பட்ட தெய்வ திருமேனிகள் பிரதிமைகள் எல்லாத்தையும் சேர்த்தா 66. மறந்துடாதீங்க.
சரியா.
இது அதிகாரப்பூர்வமான தகவல். கல்வெட்டு எங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய இந்த விமானம் சொல்லுவோம் இல்லையா, ஈஸ்வரனுக்கு ஐயா மூலவருக்கு மேல இருக்கிற பேரு விமானம்.
ஆமாம். ஆமாம்.
மற்ற திருச்சுற்று மாளிகை சுத்தி கோயிலோட பிரகாரத்துல கட்டப்பட்டவைகளுக்கெல்லாம் சந்நிதிம்பாங்க.
ஆ.
அதுக்கடுத்தது அவுட்டர் வால் ஆஃப் என்க்ளோஷர்கள், அந்த சுற்றுச்சுற திருச்சுற்று மதில் ஒட்டி கட்டப்பட்ட விமானங்களுக்கு பேர் கோபுரம் சொல்லுவாங்க.
சரியா.
அப்ப விமானம்னா ஒரே ஒரு பேர் தான், மூலவருக்கு மேல கருவறைக்கு மேல இருக்கிறது மட்டும்தான் விமானம்.
சரிங்க.
இத கொஞ்சம் இது புரியுதலுக்காக சொல்கிறேன், தெரியாதவங்க எல்லாம் ஏத்துக்கிடுவோம், இல்லாட்டி யாரும் சொல்ல எனக்கே ரொம்ப லேட் ஆச்சு புரிஞ்சுக்கிறது.
சரிங்க.
இருக்கட்டும். அப்படி இருக்க போகும்போது இந்த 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 விமானத்துக்கு உள்ளே எழுதப்பட்டிருக்கு 66 தெய்வ திருமேனிகளையும், தெய்வ திருமேனிகள்னா அதாவது அதான் தெய்வ திருமேனிகள், உலக திருமேனிகளை இதுக்கு கொடையா கொடுத்துருக்காங்க நிறைய பேரு.
சரிங்க.
ஆனா நீங்க என்ன கேட்கிறீங்க, ராஜராஜ சோழன் சொல்லக்கூடிய அந்த சஷ்டியுடைய ராஜராஜ தேவரால இந்த கோயிலுக்கு ராஜராஜேஸ்வரத்துக்கு கொடுக்கப்பட்ட மொத்த தெய்வ திருமேனிகள் எத்தனை, மொத்தத்தை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஓரளவுக்கு இதை அதிகாரப்பூர்வமா நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ. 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 சரியா.
மொத்தத்துல வந்து 11 தெய்வ திருமேனிகள் கொடுத்திருக்காரு இவர் மட்டும்.
சரிங்க. ஆ.
தங்க நகைகள் வெள்ளி ஆபரணங்கள்லாம் விட்டுடுங்க, தெய்வ திருமேனிகளை மட்டும் கொடுத்தது இவர் மட்டும் கொடுத்தது மன்னிக்கணும் 11 இருக்கு.
சரிங்க.
ஆனா 11 நீங்க 11 முழுமையா எடுத்துக்கொள்ள முடியாது.
ஆ.
காரணம் ஒவ்வொரு குரூப்பா இருக்கு. இந்த 11ல பாத்தீங்கன்னா ஒன்னு ஒரு 2 வந்து குரூப்பா கூட இருக்கலாம், 4 வந்து குரூப்பா இருக்கும். குரூப்னா ஒரு குழு மாதிரி கொடுப்பாரு.
சரிங்க.
குழு மாதிரி கொடுப்பாருன்னு கேட்டீங்கன்னா என்ன காரணம்னா, உதாரணத்துக்கு சண்டீஸ்வர பிரசாத குரூப்பும்பா, சண்டீஸ்வர பிரசாத தேவர் குழுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க.
சரி.
அதுல இருக்கும் 7-8 தெய்வ விக்கிரங்கள் இருக்கும்.
சரிங்க.
அப்ப மொத்தத்துல குரூப் எல்லாம் சேர்த்து 1 2 3 பார்த்தா ஒரு 11 கொடுக்குறாங்க.
ஓ! 11 குரூப்பே 11 குரூப் குடுக்குறாரு.
ஆமா, 11 கொடுக்குறாங்க. இவர் கொடுக்கறது எதுக்கு குரூப்னா அந்த அந்த ஒரு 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 தெய்வ விக்கிரத்தை சொன்னாருன்னா பீடத்தை பத்தி சொல்றாரு, உபபீடம், பத்திர பீடம், அது பத்ம பீடம், 2 கையா 4 கையா, உப தெய்வங்கள் என்னென்ன, மகுடம் என்ன, டிட்டாச்சபிளா ஹாலோவா, ஹாலோன்னா ஓட்டை உள்ள ஓட்டையா இருக்கும், மற்றது கனம் என்ன சாலிடும்பாக.
ஆ. ஆ. ம். ம். ஆ. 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 ஆ புரியுதா?
மொத்தத்திலே மெட்டல்ல சாலிடா கொடுத்தாரா, இதோட எடை எவ்வளோ, தங்கத்துல கொடுத்தாரா, வெள்ளியில கொடுத்தாரா, செப்பு திருமேனில கொடுத்தாரா, இப்படி எல்லாம் பிரிக்கிறாங்க.
ஆ. சரிங்க. சரிங்க.
அந்த பிரிவை வச்சு சொல்ற மொத்தத்துல 11. அந்த மொத்தத்துல இந்த 11 நான் சொல்லலாமா? நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்கய்யா.
ஒண்ணு வந்து ஆடவல்லார்,
ஆ சரிங்க.
ஒண்ணு வந்து ஆடவல்லார்.
ஆ.
இந்த ஆடவல்லார கொஞ்சம் இழுத்து பேசுறேன், கொஞ்சம் மன்னிக்கணும், இழுத்து பேசுறேன். என்ன காரணம்னா, எப்படி மகாதேவர் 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 தான் சோழர்கள் காலத்துல பிரதான தெய்வமான ஈஸ்வரனை கும்பிட்டுருக்கோம், நம்ம பேர் சொல்லியிருக்கோம்.
சரிங்கய்யா.
ஈஸ்வரன் கூட நம்ம சொல்லல, ஈஸ்வரன் அப்படின்னு அது சமஸ்கிருத வார்த்தை, பின்னாலதான் வந்திருக்கு, பின்னாலதான் அந்த பெயர்கள் வந்திருக்கு.
சரிங்க. சரிங்க.
அப்ப மகாதேவர் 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 தான் பெயர்கள் இருக்கு.
சரிங்க. சரிங்கய்யா.
அதான் ஆரம்ப கால சோழர்கள் அப்படின்னா பாண்டியர்கள் காலத்திலயும் அப்படிதான் இருந்திருக்கு.
சரிங்கய்யா.
ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா ஆடவல்லார இன்னைக்கு வந்து நடராஜர் நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
நடராஜருங்கிறது பிறமொழி சொல். பிறமொழி சொல்லுன்னா பிறமொழி சொல்ல வருத்தப்படுவாங்க, அது சமஸ்கிருதம்.
ஆ.
வடமொழி சொல் அது என்ன சமஸ்கிருதம்.
சரிங்க.
நடராஜர் அப்படின்னு வரும்.
ஆ. ஆ.
இந்த சொல்லி எப்ப புழக்கத்துக்கு வந்திருக்குன்னா, உங்க ஊரு உங்க பாண்டிய பேரரசன் யாரோ ஒருத்தன், எனக்கு தெரிஞ்சு 13வது செஞ்சுரி இல்லைன்னா மாறவர்மன் சுந்தரபாண்டிய தேவர் காலத்துல இது சொல்லப்பட்டதா சொல்றாங்க, தெரியல.
சரிங்க. சரிங்க.
அதுல ஆனா கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல முத முத நடராஜருங்கிற வார்த்தை வருது.
சரிங்க.
அப்படின்னா 13வது நூற்றாண்டுல அப்படின்னா 12ல இருந்து 1200ல இருந்து 1300க்குள்ள வந்திருக்கு.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை சத்தியமா கிடையவே கிடையாது. நம்புங்க நம்புங்க நம்புங்க.
சரிங்க.
அது வரைக்கும் இறைவனை வந்து நம்ம ஆடிக்கிட்டு இருக்க இறைவனை பாக்குறோம் இல்லையா, நடராஜரை, அவரை ஆடவல்லார் தான் தமிழ்ல சொல்லியிருக்கிறோம் நம்ம.
சரி.
அப்படிதான் கல்வெட்டுல வந்திருக்கு.
சரி.
இதை நீங்க முழுக்க முழுக்க என்னை நம்பணும், சத்தியம்.
சரிங்க. ஆ.
அப்ப இந்த ஆடவல்லாருடைய தெய்வ திருமேனி ஒண்ணு.
சரிங்க.
அந்த ஆடவல்லாருக்கு இறைவி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அப்ப உமா பரமேஸ்வரி ஆடவல்லார்.
ஆமாம். ஆ. ம்.
அந்த ஆடவல்லாருடைய இறைவி வந்து உமா பரமேஸ்வரி.
ஆ.
உமா மகேஸ்வரி கிடையாது, உமா பரமேஸ்வரி ஆடவல்லாருடைய இறைவி.
ஆ. சரிங்க.
2.
ஆ.
3 வந்து ஆடவல்லார் தட்சிணமேரு விந்தகர்.
சரியா.
ஆடவல்லார் தட்சிணமேரு விந்தகர்.
ஆ.
அதுக்கடுத்து 5 வந்து மகாமேரு விந்தகர்.
சரி.
6 வந்து புதிதான ஒரு பெயர் கொள்கை தேவர் அப்படின்னு சொல்றாங்க.
சரியா.
அதுக்கு அடுத்தது 7 வந்து கஷேத்திர பாலர், சேத்திர பாலகர் கிடையாது.
சரியா.
அதுக்கு அடுத்தது 8 9, இது 7 முடிஞ்சிருச்சா, 8 9 10 11 இந்த 4 தெய்வ விக்கிரகங்களும் மகாவிஷ்ணுவை சம்பந்தப்பட்டது.
சரிங்க.
பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயில்களை கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, சைவ கோயில்களை பெருமாளை உள்ள கொடுத்துருக்காங்க.
ஆ. சரியா.
வேறுபாடுகள் இல்ல, வழிபாடுலாம் இருந்திருக்கு. அதுக்கு பேர் வாசுதேவர் சொல்றாங்க.
சரியா.
வாசுதேவர். இவை இதெல்லாம் இந்த தெய்வ விக்கிரகங்களை மொத்தத்துல திருப்பி நான் சொல்றேன். ஒண்ணு ஆடவல்லார், ஆடவல்லாருடைய இறைவி உமா பரமேஸ்வரி.
ஆ. ஆ.
அதுக்கடுத்தது ஆடவல்லார் தட்சிண மேரு விந்தகர்.
ஆ.
அதுக்கடுத்தது தஞ்சை விந்தகர்.
ஆ.
அதுக்கடுத்தது மகாமேரு விந்தகர்.
ஆ.
அதுக்கடுத்தது கொள்கை தேவர்.
ஆ.
அதுக்கடுத்து சேத்திரபாலர்.
ஆ.
அதுக்கடுத்தது 8 9 10 11 வந்து வாசுதேவர். 4 தெய்வ விக்கிரகங்கள், அதாவது தெய்வ திருமேனி.
ஆ.
இவைகள் எல்லாமே ராஜராஜ, நீங்க சொல்லக்கூடிய இல்லையா, ராஜராஜ சோழன் நம்ம தவறா சொல்றோம் இல்லையா, பிரஸ்டீஜுடைய ராஜராஜ தேவரால இந்த கோயிலுக்கு அவரால மட்டும் கொடுக்கப்பட்ட தெய்வ திருமேனிகள்.
ஆ. சரிங்க.
இதுல பிரதிமை ஒண்ணுமே கிடையாது. பிரதிமைனா மனுஷனுக்காக அவர் செய்யல, எல்லாமே இறைவனுக்காக மட்டும்தான் அவர் செய்யறார்.
ஆமாம். ஆ அதான். சரிங்க.
அப்படின்னா மற்றவர்களுக்காக இவர் செய்யல.
ம்.
அதாவது 63 நாயன்மார்களுக்கு இவர் செய்யல அப்படிங்கறத சொல்லாம நான் சொல்றேன்.
ம். சரிங்க.
அப்படின்னா இவர் எல்லாமே பெரிய பெரிய சைஸ்ல செய்யறாரு.
சரியா.
அதுல வந்து அதை ஏற்கனவே சொல்லிட்டோம் நம்ம இல்லையா.
ஆ.
இவைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல முக்கியமா கொள்கை தேவர்னு ஒரு கோயில், ஒரு தெய்வ திருமேனி இருக்கு.
சரிங்க.
நான் நினைக்கிறேன் அது எனக்கு கொஞ்சம் குறைந்த அறிவு இருந்தாலும் சொல்றேன், அதுக்கு தான் அஸ்திர தேவர்னு சொல்லுவாங்க சில கோயில்கள்ல.
ஆ சரியா.
ஸ்ரீபலி செரிமணின்னு ஒண்ணு கொண்டாடுவாங்கல்ல, ஸ்ரீபலி, அதோட சேர்த்தே வரும் அந்த ஐயா.
ஸ்ரீ ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம். ஆமாம், ஸ்ரீதேவர். ஆமாம், கண்டிப்பாக.
அதைத்தான் அந்த கொள்கை தேவர். அது மட்டும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொன்னாலேயே செய்யப்பட்டது.
ஆ. சரிங்க.
இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருக்கா இல்லையா இதெல்லாம் நீங்க கேட்கணும் என்னைய.
ம். சரி.
இந்த பொன்னாலே செய்யப்பட்டதுன்னா இதுக்கு என்ன ஆதாரம், எதை வச்சு நீங்க சொல்றீங்க, இப்படி எல்லாம் நீங்க கேள்வி கேட்பீங்க.
ஆ. ஆ.
அதுக்கு நான் முன்கூட்டியே பதில் சொல்றேன். 312வது நாள் ராஜராஜ தேவர் ஆட்சி செய்ய காலம் வந்து மொத்தம் 29 வருஷம் ஆட்சி செய்கிறார்.
சரிங்க. சரிங்க.
அதாவது அதிகாரப்பூர்வமா 985 காமனேரால இருந்து 10 10 10 14 வரைக்கும் ஆட்சி செய்கிறார்.
ம். சரிங்க.
அப்ப 985 10 14 ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்னா 29 வருஷம் ஆட்சி செய்கிறார்.
ஆ. சரிங்க.
அந்த 29 ஆட்சி காலத்துல 25வது ஆட்சி காலம், 25வது ஆட்சி காலத்துல 25வது ஆட்சி காலத்துல வருடம், அந்த ஆட்சி காலத்துல வருடத்துல 312வது நாள்ல இந்த கொள்கை தேவர் சொல்லக்கூடிய ஒரு சாலிட் அப்படின்னா ஓட்டை இல்லை, உள்ள ஓட்டை இருக்காதா, முழுக்க முழுக்க தங்கத்தால கனமான ஒரு தெய்வ திருமேனியை செஞ்சு இவர் கொடுக்கிறார்.
சரிங்க. ஆ. ஆ. ஆ சரியா. ஆ. சரிங்க.
எதுக்கு கொடுக்கிறாரு என்ன வரும்னா, அப்போ இந்த கோயில்ல வந்து புனித நீராடுகள், புனித அம்பாளுக்கு வந்து அமுதம் படைப்பாங்க இல்லையா, படைத்தல், அதுக்கு பேரு ஸ்ரீபலின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமாம். ஆ. ஆ சரியா.
அப்ப அவர் அந்த தெய்வம் கூடயே வரணும், அதுக்காக செஞ்சு கொடுக்குற.
ஆ.
அதோட எடை அப்படின்னு நீங்க கேட்காம இருக்க முன்கூட்டியே சொல்லிடுறேன்.
ஆ.
அதோட எடை எவ்வளவுன்னு நீங்க மறக்க கூடாது. இதை பதிவு பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீங்க கொண்டு போகணும்.
சரிங்க.
அது வந்து 829 முக்கால். சொல்லுங்க திருப்பி.
829 ஆ.
முக்கால் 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 3 கிலோ 4 829 முக்கால் கலஞ்சுன்றாங்க அந்த காலத்துல.
முக்கால். ஆ சரி. ஆ. முக்கால். ஆ. சரியா.
பொண்ணோட எடை வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து 10 சவரன்னு சொல்றீங்களா நீங்க, நான் சொல்றேன்ல அதே மாதிரி கலஞ்சுன்ற அது கிட்டத்தட்ட 2.75 இல்லாட்டி 2.5 சவரன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
அதாவது 829 முக்கால் களைஞ்சு 3 மஞ்சடின்ற அதுக்கு அடுத்த அளவு 3 மஞ்சடி, 3 மஞ்சடிங்கிறது அடுத்த இடையிலே அது ஒரு கிராம மில்லி கிராம் சொல்றோம்ல அது மாதிரி.
ஆ. ஆ. கணா. சரிங்க.
அத எப்படி எதை வச்சு அளந்தீங்க? இன்னைக்கு எல்என்டி இருக்கு, தராசு, அந்த தராசு இருக்கு, அந்த காலத்துல எப்படி அளந்தாங்க?
ஆ.
அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் என்னன்னா, அந்த கோயில்லயே ஒரு அளவு வச்சிருக்காங்க.
ஆ. சரிங்கய்யா.
அந்த சோழ மண்டலத்துக்கே பொதுவான அளவு, அதான் அளவு கொண்டா அதான் எடை.
சரிங்கய்யா.
ஒரு கல்லா வச்சிருக்காங்க. அந்த கல்லுக்கு பேரும் ஆடவல்லாருங்கிற ஒரு கல், அந்த கல்லு பேருக்கும் ஆடவல்லாருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி. ஆ எடைக்கல்லுக்கு பேர். எடைக்கல்லுக்கு பேர்.
எடைக்கல், அந்த எடைக்கல்லு பேரு ஆடவல்லார்.
சரிங்கய்யா.
அது இருக்கு அந்த கோயிலே வச்சிருந்திருக்காங்க.
சரிங்க.
தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜராஜ கோயிலே வச்சிருந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கா இல்லையா நீங்க கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியாது. காரணம், கிட்டத்தட்ட இருந்திருக்கத இந்த 1925ல இருந்து இந்த அறநிலைத்துறை பல வடிவில் இந்த கோயிலை வந்து சிறைபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரிங்க.
1925ல இருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிங்க உள்ள பூந்து வேலையை காட்ட ஆரம்பிக்க போகும்போது அப்பெல்லாம் பண்ணும்போது எப்படியோ இது இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு இல்லைன்னு என்னால கிட்டத்தட்ட நெருக்கி உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
சரிங்க.
அது முழுக்க முழுக்க தங்கத்தால பொன்னால செய்யப்பட்டது.
சரிங்க.
அதுக்கு அடுத்தது இன்னொன்னு சேத்திரப்பாளர்னு சொல்றீங்க இல்லையா, சொன்னோம் இல்லையா?
ஆமாம்.
அதுவும் முழுக்க முழுக்க பொன்னாலேயே செய்யப்பட்ட ஒரு தெய்வ திருமேனி.
சரிங்க.
சேத்திரபாலரை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆனா பைரவரோட சேர்ந்து இதுல சேர்ந்துடாதீங்க.
பைரவர். ஆ.
பைரவர் வேற, சேத்திரபாலர் வேற.
சரிங்க.
இந்த சேத்திரபாலருடைய எடை என்னன்னா கரெக்டா எக்ஸாக்டா 72.5 கலைஞ்சுன்னு தெளிவா கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு.
ம். சரிங்க.
இந்த எடையெல்லாம் கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு சார், அதனால மாத்த முடியாது.
சரிங்க.
இன்னைக்கு புதுசா நீங்க ஒண்ணு செய்ய வச்சீங்கன்னா கூட அது வேறுபட்டு தான் இருக்கும்.
சரியா.
எக்ஸாக்டா அது மாதிரி செய்ய முடியாது.
ஆ.
இவைகள் எல்லாமே ராஜராஜ தேவரால இந்த கோயிலுக்கு அவர் கையால செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டது.
சரிங்க.
இதை பற்றி இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வாசுதேவர்னு சொல்றேன் இல்லையா, 4 தெய்வ விக்கிரகங்கள், விஷ்ணு பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் இவைகள்.
சரியா. சரிங்க.
இவைகள் பாத்தீங்கன்னா இவைகளுக்கு சுத்தி மேல பாத்தீங்கன்னா பிரபைன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பிரபாவாளி. ஆ, பிரபாவாளி. திருவாச்சி.
பிரபாவதிம்பாக, பிரபைம்பாக, திருவாசிம்பாக.
திருவாச்சிம்பாங்க. ஆ.
சுத்தியில மேல வந்து தெய்வத்தை கவர் பண்ணி என்சர்க்கிள் பண்ணிருக்கு. மேல வெளியில சுடர் எரியும்.
சரிங்க.
சுடர் தானே சொல்லுவீங்க, அந்த பிளேம் ஆங்கிலத்துல சொல்லுவா சுடர்பாக.
ஆமாம், ஆமாம். ஆ.
இவைகள் எல்லாமே நாலுமே வெள்ளியால செய்யப்பட்ட, வெள்ளி உலோகத்தால செய்யப்பட்டவைகள்.
சரிங்க.
அதுல ஒரு தெய்வ விக்கிரகம் மட்டும் பாத்தீங்கன்னா அதோட எடையை பாத்தீங்கன்னா
ஆ. ஆ.
அதோட எடை 1043 கலைஞ்சி, அதுக்கும் கலைஞ்சுதான் சொல்றாங்க.
சரிங்க.
1043 கலைஞ்சி.
ஆ.
அதோட பிரபை இருக்குல்ல, பிரபை சுத்தி இருக்கும்போது பிரபை, அத திருவாசி, அதோட எடையும் போட்டிருக்காங்க.
பிரபா. ஆ.
எப்படின்னா 17.25 கலைஞ்சு.
ஓ! சரி, சரி. தனித்தனி இடம்.
அதுவும் ஓட்டை கிடையாது உள்ள, அதுவும் வந்து சாலிடு.
சரிங்க.
இது போக சுத்திலும் சுடர் இருக்கும்ல, அந்த சுடரோட முனையை மட்டும் தங்கத்தால முலாம் பூசிருக்காங்க.
ஆமாம். அப்பா! சரி. ஆ.
அதுக்கு எடுக்கப்பட்ட பயன்படுத்தப்பட்ட தங்கத்தோட அளவு மெஷர்மெண்ட் என்னன்னு எடை, அது எப்படி கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நெருக்கி என்னுடைய ஞாபகத்துல 1.5 களைஞ்சு தங்கத்தை கொடுத்திருக்காங்க ஒரு குருணி.
சரியா. சரிங்க.
அப்புறம் மொத்தத்துல தங்கத்துல வர்றது களைஞ்சு, அதுக்கடுத்தது மஞ்சடி, களைஞ்சு, மஞ்சடி, அப்புறம் குருணி.
ம். ஆ. சரிங்க.
இந்த 3 மெஷர்மெண்ட் சொல்லுங்க. களைஞ்சு,
மஞ்சடி, குருணி.
அப்புறம் குருணி, இந்த 3 அளவு வருது தங்கத்தை அளக்கிறதுக்கு.
குரு சரிங்க.
இதுல வந்து 1.5 களைஞ்சையும் ஒரு குருணியையும் பயன்படுத்தியிருக்காங்க அந்த முலாம் பூசுறதுக்கு, அந்த சுடரை சுத்தி இருக்கிறதுக்கு.
சரிங்க. சரிங்க.
இதெல்லாம் போக இன்னொரு தெய்வ விக்கிரமணி இருக்குல்ல செல்வத்துல, சில்வர்ல வெள்ளியில, பியூர் வெள்ளியில, அது வந்து 355 களைஞ்சுன்றாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
355 களைஞ்சு எடை.
ஆ.
இவையெல்லாம் மொத்தத்துல
சரிங்க.
பாத்தீங்கன்னா எல்லா சில்வர் வெள்ளி வாசுதேவர் ஐடலுடைய எடை வந்து 3162.5 கிலோ, 3162 களைஞ்சு
ஆ. சரிங்க. ஆ. சரிங்க. சரி. ஆ.
வெள்ளி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு.
ஆ.
இதுல வந்து நாலாவது அந்த வெள்ளி திருமேனி இருக்கு, அதை பத்தி 113 141ன்னு சொல்லி அந்த கல்வெட்டுல ஒரு ஐட்டம் வருது.
சரிங்க.
அந்த 141வது பாராள வருது. ஆனா அதை நான் படிக்கல, அதை எழுதல, அதனால உங்களுக்கு பதில் சொல்ல என்னால முடியல.
சரிங்க. சரிங்க.
இதுதான் இவரால கொடுக்கப்பட்ட எல்லா இது வந்து வெள்ளி, அதுக்கடுத்தது
ஆ. தங்கம்,
செப்பு திருமேனி, தங்கம் எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சரிங்க.
இதுக்கு அடுத்தது அவராலே கொடுக்கப்பட்ட செப்பு திருமேனிகள் இருக்கு.
ஆ. சரிங்க.
அந்த செப்பு திருமேனிகள் பேட்ச் பேட்சா குரூப் குரூப்பா இருக்கு.
சரிங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோவில் சிவத்திரு பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்கள் அதிகாரப்பூர்வமான தகவலை நமக்கு வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கொள்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோ பிடிச்சிருந்தா, இது முக்கியமான செய்தி தான் அப்படின்னு நீங்கள் கருதுனீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரியான அதிகாரப்பூர்வமான தகவல்.